வணக்கம் நண்பர்களே, என் பேர் Ramesh. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தனி வீடுங்க, individual house, கிழக்கு வாசல். இது ஹாலே பார்த்தீங்கன்னா 20க்கு 20 சைஸ் வரும். நல்ல பெரிய ஹாலு, 2 பெட்ரூம் உள்ள வீடு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், 11க்கு 16, 11க்கு 16, ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, ரெண்டுலேயுமே அட்டாச்சு. நல்ல தண்ணி உப்பு தண்ணி ரெண்டுமே உள்ளே இருக்குது. கார் நல்லா பெரிய கார் பார்க் பண்ணிக்கலாம். 4-5 டூ வீலர் கூட பார்க் பண்ணிக்கலாம். தனி வீடு, ஓனர் வந்து வெளியூரில் இருக்காங்க. கிச்சனு, டைனிங் ஹால், பூஜை ரூமு எல்லாம் தனித்தனியாக வந்துடும். கபோர்டு ஒர்க் கிடையாது. இது வாடகை பார்த்தீங்கன்னா 18,000 வாடகை. 10 மந்த்ஸ் அட்வான்ஸ் சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் சொல்லியிருக்காங்க. அட்வான்ஸ் கொஞ்சம் பார்கெயின் பண்ணிக்கலாம், வாடகையும் கொஞ்சம் பார்கெயின் பண்ணிக்கலாம். East facing. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா Salem Thiruvakkavanur bypass. Thiruvakkavanur bypass வந்து வாக்கப் டிஸ்டன்ஸ். நன்றி.